எப்ப இவருக்கு குரு புத்தி ஆரம்பிச்சிச்சோ அப்பொழுதே இவருக்கும் இவர் மனைவிக்கும் பிரச்சனை ஆரம்பித்திருக்கும். 2013க்கு பிறகு விஜயனுடைய வளர்ச்சி அசுர வளர்ச்சி. அவருடைய படங்கள், புகழ்கள், அவருடைய சம்பளம் கோடிக்கணக்கா உயர்ந்தது. இந்த குரு புத்தி முடிகிற வரைக்குமே இவருக்கு இவருடைய சிந்தனைகள் இவரிடம் இருக்காது. 2026 மூன்றாவது மாதம் முடியக்கூடிய தருவாயில் எலெக்ஷனும் முடியும். இவர் அரசியலில் பல பாடங்களை கற்றுக்கொள்வார். அரசியல் கிரகம் 10ஆம் இடத்தில் இருப்பது சிறப்பு. ஆகையால் அரசியலுக்குள் வந்துவிட்டார். ஆனால் திருவாதிரை நட்சத்திரத்தில் இருக்கிறார். திருவாதிரை நட்சத்திரத்தில் சூரிய பகவான் இருக்கிறார். அதே திருவாதிரை நட்சத்திரம் தான் இவருக்கு முடக்கு நட்சத்திரம். இந்த அரசியலில் வேற கட்சிகளை ஜெயிக்க வைக்கிறதுக்கு இவர் ஒரு காரணமா இருப்பார். ஒண்ணு கூட்டணியில போயிடுவாரு, அல்லது கூட்டணியில போகாம தனியா நின்னாருன்னா இவரால வேற கட்சிகளுக்கு பலன் கிடைக்கும். எதிரிகள் பலன் அடையக்கூடிய காலம் இது. இது இப்பொழுது விஜய்க்கு புரியவும் செய்யாது. ஜோதிட தரிசன நேயர்களுக்கு விகி நாராயணனுடைய அன்பான கனிவான வணக்கங்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம் சார். இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் இன்னும் ஒரு 6 மாசத்துல நமக்கு எலெக்ஷன் வரப்போகுது.
ஆமா
இப்போ அதை பத்தி பார்க்கும்போது இந்த பக்கம் டிஎம்கே இருக்காங்க, அந்த பக்கம் ஏடிஎம்கே இருக்காங்க.
ஆமா,
இப்போ இதுல வந்து நம்மளுக்கு இன்னொரு புதுசா ஒரு என்ட்ரி கொடுக்குறாரு தலைவர், இளைய தளபதி அப்படின்னு சொல்லலாம், தவெக கட்சி தலைவர் அப்படின்னு சொல்லலாம்.
விஜய் <laughs> தலைவர். கண்டிப்பா.
இவருடைய அரசியல் வாய்ப்பு 2026 எப்படி இருக்கும் சார்?
முதல்ல ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டை பொறுத்த மட்டிலும் ஒரு புதுமையான அரசியல் மக்களுக்கு தேவைப்படுது. இன்றைய காலகட்டத்துல பாத்தீங்கன்னா தமிழகத்தை பொறுத்த மட்டிலும் கிட்டத்தட்ட எத்தனையோ ஆண்டுகளாக நம்ம அண்ணா திமுக, திமுக இப்படி ரெண்டு பேரையும் மாத்தி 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 பார்த்து மக்கள் அலுத்து போய் உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. இதுக்கு இடையில ஏதாவது ஒரு விருட்சமா விஜய் மாதிரி யாராவது ஒருத்தர் வந்துட மாட்டாங்களா அப்படிங்கிற ஏக்கம் மக்கள் மனசுல ரொம்பவே ஜாஸ்தியா இருக்கு. எல்லாருக்கும் அந்த எதிர்பார்ப்பும் இருக்கு. ஒரு புதுமையான ஆட்சி வரும்போது நாட்டுல நல்லது நடந்துராதா, மக்கள் தன்னிச்சையா வாழ்ந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துட மாட்டோமா அங்கக்கூடிய கேள்விக்குறி ஏழை மக்கள்ல இருந்து பணக்காரர்கள் வரையிலும் இருக்குது. அரசியல் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா வெறுமனையே நம்மளுடைய சிந்தனைகள் மட்டும் அல்ல, கால சூழ்நிலைகள் ஒத்து வரணும். அந்த கட்சி தலைவராக வரக்கூடியவர்களுடைய ஜாதகம் ஒத்து வரணும். அந்த நேர பலன்கள் எல்லாமே ஒத்து வரும் பொழுதுதான் ஒருத்தர் அரசியல்ல பெரிய அளவுல வர முடியும்.
சார் இப்போ தலைவர் இளைய தளபதி விஜய் அப்படின்னு சொல்லலாம், தவெக தலைவர் விஜய்னு சொல்லலாம். அவருடைய ஜாதகத்தை வச்சு உங்களால கணிக்க முடியுமா?
கண்டிப்பா கணிச்சு சொல்லலாம். இப்ப அதுக்கு தான் உங்களுக்கு என்ன உதாரணம் சொல்றேன்னா, நம்ம புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருக்கிறார். அவர் வந்து பெரிய அளவுல புகழ் அடைஞ்சவர். அவர் அளவிற்கு, எம்ஜிஆர் அளவிற்கு ஈக்குவலாக புகழாக இருந்தவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள். சிவாஜி கணேசன் அவர்களும் கட்சி ஆரம்பித்தார். அவராலும் வந்து ஆட்சியை பிடிக்க முடியவில்லை. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சினிமா நடிகர்கள்ல பாக்கியராஜ், டி ராஜேந்தர், சரத்குமார், இப்படி வரிசையா ரஜினிகாந்த் உட்பட கட்சி என்ட்ரன்ஸ் வரைக்கும் உள்ள வந்துட்டு வெளியில போனவங்க தான். ஆனா கமலஹாசனையும் பத்தி உங்களுக்கு தெரியும் ஏற்கனவே. யாருமே அந்த இடத்தை ஏன் பிடிக்க முடியல அப்படின்னு பாத்தீங்கன்னா, தனிப்பட்ட முறையில் அவர்களுடைய ஜாதக நிலைகள் தான். ஒரு ஜாதகம் வந்து அரசியல்ல இறங்குறதுக்கு மிகவும் துணை புரியக்கூடிய கிரகமாக இருக்கக்கூடியது சூரியன். இப்ப விஜயினுடைய ஜாதகத்தை நம்ம பார்க்க போறதா இருந்தா பாத்தீங்கன்னா, அவர் பிறந்திருக்கக்கூடிய காலகட்டம், அதாவது 22/6/1974 விஜய் அவர்கள் பிறந்த தினம். கிட்டத்தட்ட அவர் பிறந்திருக்கக்கூடிய ராசி பாத்தீங்கன்னா கடக ராசி, பூச நட்சத்திரம். பொதுவாக ஜாதகத்தில் கடந்த அரசியல் தலைவர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய பேர் கடக ராசி தான். காமராஜரா இருக்கட்டும், இந்திரா காந்தியா இருக்கட்டும், இப்படி பல தலைவர்களா நீங்க லிஸ்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த கடகம் கடகம் கடகம், கலைஞர் கூட கடகம் தான். ஒண்ணு கடக லக்னமாக இருப்பாங்க, இல்லைன்னா கடக ராசியாக இருப்பாங்க. இப்படி ஏதேனும் ஒரு விதத்தில் கடகம் சம்பந்தப்பட்டவர்கள் தான் ஜனங்கள் மத்தியில் சென்றடைவார்கள். அப்போ அவங்க மூலியமா தான் அவங்க புகழ் அடைய முடியும். அப்படி பார்க்கும்போது முதல் பாயிண்ட் விஜய்க்கு வந்து கடக ராசி, பூச நட்சத்திரம், அது ஒரு பிளஸ் பாயிண்ட். ரெண்டாவது பாத்தீங்கன்னா அவர் பிறந்திருக்கக்கூடிய யோகம் பாத்தீங்கன்னா வியாகத யோகம். கர்ணம் பாத்தீங்கன்னா தைத்துளை கர்ணம். இப்ப அவருக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய திசை பாத்தீங்கன்னா சுக்கிர திசை. சுக்கிர திசையில் குரு புத்தியானது நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப விஜய்க்கு வந்து 2013ல இருந்து இந்த சுக்கிர திசை ஆரம்பித்து கிட்டத்தட்ட 2032 வரையில இருக்குது. அப்போ 2013ல இருந்து விஜயினுடைய பேட்டர்ன் ஸ்டைலை நீங்க பாத்தீங்கன்னா 2013க்கு பிறகு விஜயினுடைய 13க்கு முன்னாடி விஜயினுடைய சினிமா வாழ்க்கையை பாத்தீங்கன்னா ஒரு சாதாரணமான ஒரு நிலையில தான் போயிட்டு இருந்துச்சு. ஒரு தலைவன் அப்படிங்கிற ஒரு அந்தஸ்துக்கு போகல. கிட்டத்தட்ட 2013க்கு முன்னாடி தலைவா அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படம் பல பிரச்சனைகளை சந்திச்சிச்சு. அது மாதிரி அவர் தலைவனா ஆகுறதுக்கு அந்த படத்தினுடைய டைட்டில் கூட தடையா இருந்துச்சு. நீங்க அங்கேயே கொஞ்சம் உணரணும். ஒண்ணு. ரெண்டாவது, 2013க்கு பிறகு விஜயினுடைய வளர்ச்சி அசுர வளர்ச்சி. அவருடைய படங்கள், புகழ்கள், அவருடைய சம்பளம் கோடிக்கணக்கா உயர்ந்தது எல்லாம் பாத்தீங்கன்னா 2013க்கு பிறகுதான். இந்த 2013க்கு பிறகே இவர் பயங்கர பிரபலமாயிட்டே போறாரு. அதற்கு காரணம் சுக்கிர திசை.
சுக்கிரன் இவருக்கு மிக வலுவாக இருக்கிறார். சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கிறார். சுக்கிரன் கேதுவோடு இணைந்து பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறது. பாக்கியஸ்தானம் என்பது 9வது இடம், தகப்பனுடைய இடத்தை குறிக்கக்கூடியது 9வது இடம். அப்ப தகப்பனார் மூலியமாக சினிமாவில் அறிமுக ஆகக்கூடிய பாக்கியத்தை பெறுகிறார். தகப்பனார் தான் அவர் அறிமுகப்படுத்துறாரு. 9ஆம் இடத்துல சுக்கிரன் வந்து ஆட்சி பெற்று உட்கார்ந்து இருக்குது. அப்ப தகப்பனாரால் சினிமா உலகுக்குள் நுழைகிறார். தாயார் 11ஆம் இடத்திலிருந்து லாபஸ்தானத்தில் தாயார் ஸ்தானம் ஆட்சி பெற்று இருக்கிறது சந்திரன். அப்ப தாயாரினுடைய அதீதமான ஆசி, தாயாருடைய ஒரு தாயாருடைய மானசீக குழந்தை, அதாவது எல்லா தாய்க்கும் தன் குழந்தைன்னா ஒரு ஆசைதான். ஆனா விஜயனுடைய அம்மா பாத்தீங்கன்னா விஜய் தான் பையன் நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும்னு எனி டைம் ஒரு மந்திர சொல்லாகவே சொல்லிக்கிட்டே இருப்பார். அப்ப தாயும் தகப்பனும் இவர்களுடைய சினிமா புகழுக்கு காரணமாக இருந்தார்கள். அது மட்டும் அல்லாமல் இன்னொரு விஷயம் நீங்க கவனிக்கணும். இந்த அரசியல்ல இறங்குறதுக்கு என்ன கிரகங்கள்லாம் காரணமா அமையணும்னு பாத்தீங்கன்னா, முதலாவதாக சூரியன். சூரியன் மிகவும் அழுத்தமாக கிரக பிடிப்போடு ஒரு ஆளுமையோடு இருந்தால் மட்டும்தான் அரசியலில் ஒருவன் அதிகாரம் செய்ய முடியும். அவன் அதிகாரம் செய்வதை மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். அப்படி பார்க்கையில் விஜயனுடைய ஜாதகத்தில் இப்பொழுது சுக்கிர திசையில் குரு புத்தி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த குரு புத்தி இவருக்கு ஆரம்பித்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா 2023. 2023 ஆரம்பிச்ச பிறகுதான் இந்த குரு திசை குரு புத்தி ஆரம்பிச்ச காலகட்டத்தில இருந்தா இவருக்கு அரசியல் ஆசைகள் தூண்டப்படும். இறங்கணுங்கிற முடிவே எடுத்ததே பாத்தீங்கன்னா நீங்க 2023ல தான் அவரு. ஏன்னா குரு புத்தி அவருக்கு எதிர் நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கிறது. எப்பொழுதுமே ஒரு மனிதன் சிக்கலில் மாட்டுவதற்கு முன்பு எதிரிகள் விரிக்கக்கூடிய வலையை புரிந்து கொள்ளாமல் இருப்பார். அப்போ குரு புத்தியானது எதிர் நட்சத்திரத்தில் அமர்ந்திருப்பதால் அவருக்கு எதிரான புத்திகள் வேலை செய்யும். தான் என்ன பண்றோம் ஏது செய்யறோங்கிறது தன் சுய புத்தியில் செய்யாமல் பிறரோட தூண்டுதலின் மூலியமாக, நண்பர்களுடைய தூண்டுதலின் மூலியமாக இது மாதிரியான ஏதாவது ஒரு முடிவை எடுக்க வைக்கும். அப்போ முதல் பாயிண்ட் அங்க கொஞ்சம் யோசிக்க வேண்டியிருக்கு. இந்த குரு புத்தி முடிகிற வரைக்குமே இவருக்கு இவருடைய சிந்தனைகள் இவரிடம் இருக்காது. அது மட்டுமல்லாது இந்த குரு புத்தியானது முடியக்கூடிய காலகட்டம் 30/3/2026 கரெக்டா எலெக்ஷன் முடிஞ்ச பிறகுதான் முடியுது. <laughs> கூர்ந்து கவனிக்கணும். இந்த எலெக்ஷன் முடிகிற வரைக்குமே எதிராக செயல்படக்கூடிய குரு பகவானுடைய புத்தி முடிவடைகிறது. அப்போ எப்ப இவருக்கு குரு புத்தி ஆரம்பிச்சிச்சோ அப்பொழுதே இவருக்கும் இவர் மனைவிக்கும் பிரச்சனை ஆரம்பித்திருக்கும்.
அதாவது 7ஆம் இடம் மனைவிஸ்தானம், களத்திரஸ்தானம். அப்ப 7ஆம் இடம் குரு வீடு. அந்த குருவே எதிரிடை நட்சத்திரமாக வருகிறார். கண்டிப்பாக மனைவிக்கும் இவருக்கும் கருத்து வேறுபாடுகள் நடந்து கொண்டிருக்கும். நண்பர்களால் இது மாதிரியான பிரச்சனைகளுக்குள் தள்ளப்படுவார். 2026 மூன்றாவது மாதம் முடியக்கூடிய தருவாயில் எலெக்ஷனும் முடியும். இவர் அரசியலில் பல பாடங்களை கற்றுக்கொள்வார். சரி, அரசியலில் வெற்றி அடைவாரா, தோல்வி அடைவாரா, பிற கட்சிகளோடு கூட்டணியில் இணைவாரா, இணைய மாட்டாரா, அல்லது தன்னிச்சையாக போட்டியிட்டு ஜெயிப்பாரா? இதை பற்றியான பல கேள்விகள் மக்கள் மத்தியில் இருக்கும். ஆனா ஒரே ஒரு விஷயம், நான் சூரியனை பத்தி சொல்லியிருந்தேன். சூரியன் வாங்கியிருக்கக்கூடிய சாரம் ராகு சாரம். திருவாதிரை நட்சத்திரத்தில் சூரிய பகவான் 10ஆம் இடத்தில் இருக்கிறார். சூரிய பகவான் 10ஆம் இடத்தில் இருப்பது சிறப்பு. அதுவும் அரசியல் கிரகம் 10ஆம் இடத்தில் இருப்பது சிறப்பு. ஆகையால் அரசியலுக்குள் வந்து விட்டார். ஆனால் திருவாதிரை நட்சத்திரத்தில் இருக்கிறார். திருவாதிரை நட்சத்திரத்தில் சூரிய பகவான் இருக்கிறார். அதே திருவாதிரை நட்சத்திரம் தான் இவருக்கு முடக்கு நட்சத்திரம். முடக்கு நட்சத்திரம் என்பது அந்த பாகத்தை முடக்கிவிடும். 10ஆம் பாகம் பதவிஸ்தானம். அப்ப அந்த பதவியில் உட்காரக்கூடியதை சூரிய பகவான் கண்டிப்பாக தடுப்பார். அது மட்டுமல்லாமல் 10ஆம் இடம் புதனுடைய வீடு. அந்த புதனும் முடங்கி இருக்கிறார். அப்போ எப்ப இவர் அரசியல்ல இறங்குறாரோ அப்பவே இவர் சினிமாவும் முடங்குது. கலைத்துறையை குறிக்கக்கூடிய கிரகம் புதனும் சுக்கிரனும். சுக்கிரன் மட்டும் நல்லா இருந்தா பத்தாது, அங்க புதன் இருந்தா தான் நகைச்சுவை உணர்வு இருக்கும். நகைச்சுவை உணர்வு மட்டும் இல்ல, கலைகளுக்கு அதிபதியும் புதன் தான். அப்ப இந்த சுக்கிரன் புதன் இணைவு தான் ஒரு மனிதனுக்கு யோகத்தை கொடுக்குது. அப்போ இவர் எப்படி போய் தானாக வலையில் சிக்கிக் கொள்கிறார் என்பதற்கு இது ஒரு உதாரணம். இரண்டாவது, சூரியன் சரியான முறையில் இல்லை என்பதை தெரிந்து கொள்வதற்கான சிறு காரணங்கள். தந்தையுடன் இருக்கக்கூடிய கான்ட்ரவர்சி நீங்க நல்லா புரிஞ்சுக்கிடணும். தந்தை சூரியன், தந்தை காரகன் சூரியன். அப்ப தந்தையோடு இவருக்கு கருத்து வேறுபாடுகள் இருந்தது அனைவரும் அறிந்ததே. இது நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இப்பொழுது நல்லுறவாக தெரிந்தாலும் இடைக்காலகட்டங்களில் தந்தையுடன் சரியான நல்லுறவில் இல்லை. அதே இது இப்போ போயிட்டு இருக்கக்கூடிய நம்ம முதலமைச்சருடைய ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. ஸ்டாலின் அவர்களுடைய ஜாதகத்தை நீங்க எடுத்துக்கோங்க. அவருக்கு கலைஞர் முதல்ல வந்து இப்ப சமீபத்துல இறந்து போனார் மூக்கமுத்து. அவர் தான் அரசியலுக்கு வர வேண்டியது, அவர் தான் அரசியல் கட்சியில அமர வேண்டியது. அவரை உருவாக்குவதாக திட்டமாக இருந்தாதான் கலைஞருக்கு உருவாக திட்டமே இருந்துச்சு. ஏன் அவரால் உருவாக முடியல? ஏன் மூக்கமுத்துவால பதவியில் அமர முடியல? ஏன் ஸ்டாலின் அமர்ந்தார்? ஏனென்றால் தந்தைக்கு உகந்த பிள்ளையாக கடைசி வரைக்கும் இருந்தார். மேயர் பதவியிலிருந்து, எம்எல்ஏல இருந்து, சின்ன சின்ன பதவிகள்ல இருந்து தந்தையை ஒட்டியே வாழ்ந்து வந்தார். அது மட்டுமல்ல, கலைஞர் தன் மகன் என்பதற்காக அவரை அரியணையில் உடனே அமர்த்தவில்லை. ஸ்டாலின் பதவியில் அமரும் போது அவருக்கு வயது 70 நெருங்கிவிட்டது.
அப்ப அதற்குண்டான பக்குவ காலங்கள் வர வரைக்கும் அவர் காத்திருந்தாரு. தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்பதை வாழ்க்கையில கடைபிடிச்சாரு. இதை புகழ்ந்து சொல்லணுங்கிறக்காக இல்ல, தந்தையோடு உறவோடு இருக்கும் பொழுதுதான் சூரியனுடைய பலம் கிடைக்கும். சூரியன் பலம் இருந்தால்தான் ஒரு மனிதன் அரசியலில் ஜெயிக்க முடியும். எந்த மனிதனுக்கும் தந்தையோடு சண்டையிட வேண்டும்ங்கிற எண்ணம் இருக்காது. விஜய்க்கு அப்படி இருக்காது. அவர் வந்து அவருடைய படங்கள்ல பாத்தீங்கன்னா நல்ல கருத்துக்கள் நிறைய சொல்லியிருக்கிறாரு. தந்தைக்கு உகந்த பிள்ளையா நிறைய படங்கள்ல நடிக்கவும் செஞ்சிருக்கிறாரு. அவருக்கு தந்தையிடம் சண்டையிடணுங்கிற ஆசை கிடையாது. ஆனால் ஜாதக ரீதியாக இயற்கையாகவே கருத்து முரண்பாடுகள், தந்தை ஒண்ணு சொல்லுவார், அது இவருக்கு ஒத்து வராது. தந்தை சொல்லக்கூடியது இவரால் பின்பற்ற முடியாத நிலை ஏற்படும். ஒரு காலத்தில் தந்தை சொல்வதை கேட்டு சினிமாவில் நடித்தார், புகழடைந்தார். இன்று அரசியலில் தந்தையினுடைய ஆலோசனை கண்டிப்பாக விஜய்க்கு செட் ஆகாது. ஆகையால் தந்தையை விட்டு ஒதுங்கி நண்பர்கள் மூலியமாக பயணத்தை துவங்கி இருக்கிறார். அப்போ அரசியல் முரண்பாடுகள் நிறைய இருக்குது. சரி, கூட்டணி ஆட்சியில் இவர் நீடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதா? கூட்டணியோடு அமர்ந்து ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குதா? அப்படின்னா கூட்டணியில் சேர்வதற்கான வாய்ப்புகள் கொடுக்கும். ஏனென்றால் எதிரிடை நட்சத்திரத்தில் புத்தி நடப்பதால் எதிரிகளுக்கு பலம் கொடுக்கக்கூடிய ஒரு தூணாக இருப்பார். இந்த அரசியலில் வேற கட்சிகளை ஜெயிக்க வைக்கிறதுக்கு ஒரு காரணமா இருப்பார். ஒண்ணு கூட்டணியில போயிடுவாரு, அல்லது கூட்டணியில போகாம தனியா நின்னாருன்னா இவரால வேற கட்சிகளுக்கு பலன் கிடைச்சிரும். இந்த இரண்டு அதிமுக திமுக கட்சிகள் இருக்க, இவர் தனிச்சு நிக்கிறதுனால இவரால் ஏதாவது ஒரு கட்சி பலன் பெரிய அளவுல அடையும். எதிரிகள் பலன் அடையக்கூடிய காலம் இது. இது இப்பொழுது விஜய்க்கு புரியவும் செய்யாது, புரியவும் வைக்க மாட்டார்கள். சரி, அரசியல்ல தொடர்ந்து நீடிப்பாரா? நீடிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டா அப்படிங்கிற கேள்வி எல்லாம் உங்களுக்கு இருக்கும். 2032 வரைக்கும் சினிமாவில் கொடிகட்டி பறப்பார். சூப்பரா இருக்கு. வேர்ல்டு ஸ்டாரா ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. 2032ல இவருடைய படங்களை வேர்ல்டு முழுவதும் பெரிய அளவுல ஹிட் ஆகுறதுக்கு, பெரிய அளவுல பணம் சம்பாதிப்பதற்கு சினிமாவில் வாய்ப்பு இருக்கிறது, அரசியலில் அல்ல. அரசியலில் விரயம் இருக்கிறது. சரி, 2032க்கு பிறகு அரசியலில் வந்து ஜெயிப்பாரா அப்படின்னு பாத்தீங்கன்னா, 2032க்கு பிறகு அரசியலில் ஒரு ஆவரேஜ், ஒரு பீமா இருப்பார். ஒரு முதல்வர் நாற்காலியில் உட்காருவதற்கான காலகட்டம் இல்லை. ஏன்னா சூரியன் தான் முடக்கு, சூரியன் தான் முடக்கு ராசியா அமையுது. அடுத்து சூரிய தசை ஆரம்பிக்கும் 2032க்கு பிறகு. அரசியல்ல இருந்து கொண்டே அனுசரிச்சு வாழ்ந்து வாழக்கூடிய காலகட்டமா இருக்குமே தவிர, இவரை ஒரு தலைவராக கொண்டாடுவதற்கோ இவர் தலைவராக இருப்பதற்கான வாய்ப்புகளோ வராது. இது உண்மையான ஒரு விஷயம். இன்று மனக்கசப்பாக தான் இருக்கும். ஆனால் விஜயினுடைய அரசியல் மிக தேவை இன்று. விஜய் ரசிகர்களாக மட்டுமல்ல, எனக்கும் ஆசை இருக்குது. ஒரு ஆட்சி மாற்றம் கிடைச்சா மக்களுக்கு நல்லா இருக்குமேங்கிற எண்ணமும் ஆசையும் எனக்கும் இருக்கிறது.
ஜாதகம் சப்போர்ட் இல்லை, உண்மையை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இவருடைய திதி யோகப்படி மகர ராசியும் சிம்ம ராசியும் முடக்கு ராசிகளாக வருகிறது. மகரம் என்பது சனி பகவானை குறிக்கக்கூடியது, சிம்மம் என்பது சூரிய பகவானை குறிக்கக்கூடியது. சூரியன் அங்கவும் முடக்கா வர்றாரு. சனி பகவான் கர்மக்காரகன், நீங்கள் செய்த கர்மத்திற்கு ஏற்ற தொழில்தான் கிடைக்கும். அப்போ ரெண்டுமே முடங்குது. இப்படி பல காரணங்களால் இவருக்கு அரசியல் ஒரு ஆவரேஜ் மார்க்கெட்டாகவே இருக்கும், சினிமால் சூப்பர் மார்க்கெட்டா இருக்கும். இதுல எதுன்னு அவர் தான் தேர்ந்தெடுக்கணும். இது விஜய் ரசிகர்கள் மத்தியில் விஜய் ரசிகர்களிடம் நான் கேட்டுக்கொள்வது, உங்கள் தலைவர் வர வேண்டும் என்பது எனக்கு முழு ஆசை, முழு எண்ணம். அவருடைய ஜாதகம் ஒத்துழைக்க வேண்டும் என்பதை இறைவனை வேண்டிக் கொள்ளுங்கள். உங்களோடு நானும் வேண்டிக் கொள்கிறேன். நல்லபடியாக அவர் ஜெயிச்சு வரட்டும். நன்றி, வணக்கம். ஐயா உண்டு.